ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாமில் எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராக்டிக்கல் தாங்க. ப்ராக்டிக்கல் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் வந்து நடக்கும், என்ன மாதிரியெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் கொடுப்பாங்க, நம்மக்கிட்ட நம்ம ப்ராக்டிக்கல் போகிறோம், நம்மக்கிட்ட அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் முழு முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ கடைசி வரை பாருங்கள். இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நான் நிறைய கொடுத்துருவேன். அடுத்தடுத்த வீடியோவில் மேலும் சில தகவல்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ப்ராக்டிக்கலை வந்து என்ன மாதிரியெல்லாம் ப்ராக்டிக்கல் வந்து செய்ய சொல்லுவாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரிசல்ட் வந்தது. பெய்லீஃபு, ரீடரு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, மசால்ச்சி, வாட்ச்மேன் எல்லாருக்குமே வந்து ஒட்டு மொத்தமாக ரிசல்ட் வந்து வெளியிட்டுறாங்க. எல்லாருக்குமே அவங்களோட மார்க்கு, கரெக்டான மார்க் எவ்வளோ அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. நம்ம கட் ஆஃப், அதாவது எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் இருந்தால் நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கு போவீங்க, கன்ஃபார்மாக வந்து ப்ராக்டிக்கலுக்கு போவீங்க, எவ்வளோ மார்க் இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத வந்து நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ மார்க் இருந்தால் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகலாம், இவ்வளோ மார்க் இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதையும் நம்ம சேனலில் வந்து நான் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் குறைவான மார்க், கட் ஆஃப் விட கொஞ்சம் குறைவான மார்க் எடுத்தவங்களாக இருந்த பட்சத்தில் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கட் ஆஃப்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஈஸியான ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பண்ணுற விதத்தில் தான் வந்து நம்மளோட ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு பத்து மார்க் வந்து கம்மியாக எடுத்தவங்க கூட ப்ராக்டிக்கலில் வந்து அதிக மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் அதிகமான மார்க் எடுத்தவங்க கூட ப்ராக்டிக்கலில் கம்மியான மார்க் எடுக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து அழகாக உங்கள் மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஸோ ப்ராக்டிக்கலை பற்றி சில தகவல்கள் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் தான். நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ ஹால்குள்ளேயோ ஒரு ப்ராக்டிக்கல் ஹால்குள்ளேயோ நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்ட்ரோ தான் வந்து கொடுக்க சொல்லுவாங்க. அதாவது உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இங்கிலீஷ்லேயே ஆகட்டும், சில பேர் இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களாம் வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழ் மீடியம் படித்தவங்களாம் வந்து தமிழில் சொல்லுவாங்க. நமக்கு எந்த லாங்குவேஜ் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குதோ, நமக்கு தெளிவாக பேச வருதோ அந்த லாங்குவேஜில் வந்து சொல்கிறது ரொம்பவே நல்லது.
அது பார்த்திங்கன்னா உங்களோட பேர், உங்களோட ஊர், அதாவது நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து சொல்லணும். நம்ம சொல்கிறது வந்து அவங்க காதில் தெளிவாக விழுற அளவுக்கு நல்லா பேசணுங்க. அதே சமயம் நம்ம ரொம்ப மரியாதையாகவும் பேசணும். அதாவது பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் தலைவரோட பேரோ நீங்கள் ஏதாவது ஒருத்தவங்களோட பேர், அதிகாரியோட பேர் சொன்னாங்கன்னா இல்லை திரு அப்படின்னு சொல்லி, இல்லை மாண்புமிகு, இல்லை மதிப்புக்குரிய அந்த மாதிரி வந்து வார்த்தையை முன்னாடி யூஸ் பண்ணிவிட்டு சொன்னால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வந்து நீங்கள் ஒரு நீதிபதியோட பேர் கேட்குறாங்கன்னா நீதியரசர் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களோட பேரை சொல்லணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையும் வந்து நம்ம ஃபேமிலியோட வறுமையை வந்து அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. அதாவது நீங்கள் அவங்க வந்து கேட்பாங்க, இது வந்து எயித்து குவாலிஃபிகேஷனோடது, நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருக்கீங்களே, எதுக்காக இந்த வேலையை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து இல்லை எங்கள் ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி எதுவுமே வந்து சொல்லாமல் எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்ற ஒரு விருப்பத்தில் வந்திருக்கேன், அந்த மாதிரி வேறு எதனா வந்து ரீசன் வந்து சொன்னீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது ஒரு ஒர்க்கராக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஹைகோர்ட் ப பணியாளியாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நான் அவங்க வந்து எதிர்பார்க்குற ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதாவது நம்ம சொல்கிற விஷயங்கள்லேயே வந்து நம்ம நேர்மையாக உண்மை எதுவோ அதை தான் வந்து சொல்லணும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அது தேவையில்லாதது அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் கேட்குறாங்க இல்லை ஒரு விஷயம் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அரைகுறையாக பண்ணவோ இல்லை அரைகுறையோ வந்து சொல்லவோ கூடாது. நம்ம செய்கிற ஒரு வேலையை நம்ம வந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் செய்யணும் அப்படின்றது தான் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதே சமயத்தில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அவங்க அப்படின்னா அதற்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். பதில் தெரியலை தெரியலை அப்படின்னா இல்லை எனக்கு தெரியலை, நீங்கள் வேறு எதுனா கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் அந்த மாதிரி சொல்லுங்கள். தெரியாத ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் எதனா ஒரு பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு அடுத்த கேள்வி கேட்குறதுக்கு அந்த மைண்ட் செட் இல்லாத போயிடும். தெரியாத கொஷினுக்கு இது எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து ஹானஸ்ட்டாக சொல்லிவிடுங்க. அதை தான் வந்து அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு விஷயமா இருக்கும். அதே சமயம் நம்ம சொல்கிற ஒரு விஷயத்த போல்டாக வந்து பேசுங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா சமைத்தல், அதாவது குக்கிங் வந்து கண்டிப்பாக madrashighcourt ஆஃபீஸர்ஸ் மசால்சி வாட்ச்மேனுக்கு கண்டிப்பாக வந்து குக்கிங் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அது வந்து நம்மக்கிட்ட ப்ராக்டிக்கல்லையே வந்து நமக்கு குக்கிங் தான் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் மசால்சி ஆஃபீஸர்ஸை பொறுத்தளவில் ஜட்ஜோட வீட்டில் தான் நம்மளோட அதிகமான பேர் ஜட்ஜோட வீட்டில் தான் வேலை செய்வாங்க. அதனால் நமக்கு ஒரு டீ போட தெரிஞ்சிருக்கணும், ஒரு ஆம்லேட் போட தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக வந்து அது தெரிஞ்சுக்கணும். குக்கராக இருந்தால் குக்கரில் சாதம் வடிக்கவோ இல்லை வந்து வேறு எதனா செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். பேசிக்கான விஷயம்னு பார்த்திங்கன்னா ஒரு டீ போட, ஒரு காஃபி போட கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டி ஒரு ஆம்லேட் போட முக்கியமான விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆம்லேட்டு தான் ஆம்லேட் போட சொல்லி ஒரு ப்ராக்டிக்கலே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த ப்ராக்டிக்கல் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குங்க. ஏதாவது ஒரு ஒரு பேட்சில் வந்து ஒரு டீ போடவோ ஒரு ஆம்லேட் போடவோ கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதோட உப்போட அளவு நம்ம வந்து வீட்டில் நம்ம போடுறதாவே இருக்கட்டும், நம்ம உப்பு எந்த அளவில் போடணும், அதில் வந்து மிளகுத்தூளோ இல்லை ஜீரகத்தூளோ எந்த அளவில் போடணும் அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து ப்ராக்டிக்கலுக்கு உண்டு. நமக்கு எயித்து லெவல் குவாலிஃபிகேஷன்றதுனால கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி எழுதின எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே ப்ராக்டிக்கல் போனவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பண்ணுற ஒரு வேலை, அவங்க வந்து டீ போட சொல்கிறாங்க, இல்லை ஆம்லேட் போட சொல்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு வேலை வந்து உங்களை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அவங்க முன்னாடி வந்து நம்ம சுத்தமாக இருக்கிறோமா, ஒரு பொருளை வந்து சுத்தமாக ஹேண்டில் பண்ணுறோமா அப்படின்றத அவங்க ரொம்ப ரொம்ப நோட் பண்ணுவாங்க. ஏன்னா ஜட்ஜஸ்லாம் வந்து ரொம்பவே நீட்டாக இருப்பாங்க, ரொம்பவே வந்து அவங்க சுத்தமாகவும் இருக்கிறாங்க. அதனால் நம்மளை ஒரு டீ போட சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் பண்ணணும். இல்லை ஒரு பூ கட்ட சொல்கிறாங்க, இல்லை ஒரு ஒரு இது டேபிளை துடைக்க சொல்கிறாங்கன்னா டேபிளை துடைச்சிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும். அது வந்து அவங்க முன்னாடி நம்ம எதனா ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அது எதிர்பார்ப்பாங்க. நம்ம சுத்தமாக இருக்கிறோமா, நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறோமா, இல்லை வந்து க்ளீன் பண்ணுறோமா அப்படின்றத வந்து அவங்க கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு டீ கப் குடிச்சிட்டு அதை கொண்டு அங்கே கழுவி வைங்கம்மா அப்படின்னா அதை கழுவி வச்சுட்டு அவங்க முன்னாடி வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பொறுமை. பொறுமை இந்த வேலையை பொறுத்த மட்டும் நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்க என்ன வேலை சொன்னாலும் நம்ம அதுக்கு செய்கிறதுக்கு தகுதியானவர்களாக வந்து நம்ம இருக்கணும். அதை மனசார நம்ம ஏற்றுக்கிட்டு ஒரு முகம் சுளிக்காமல் வந்து அவங்க பாத்ரூம் கழுவ சொல்கிறாங்கன்னா கூட அதை வந்து நம்ம முகம் சுளிக்காமல் பண்ணுறோமா அப்படின்றத அவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நோட் பண்ணுவாங்க. நம்ம செய்கிற வேலையை வந்து நம்ம ஒரு பொறுமையோட ஒரு ஒரு ம ஆத்மார்த்தமாக நம்ம வந்து பண்ணணும். நம்ம ஏன்னா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த வேலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெண்டு டிகிரி படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம், நம்ம வந்து என்ன வேணால் படிச்சிருக்கலாம். ஆனால் வந்து அவங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவில் எயித்து ஸ்டாண்டர்ட் தான் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேலையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம படித்த படிப்புக்கும் நம்ம செய்கிற வேலைக்கும் இதில் இந்த வேலையை பொறுத்தளவில் சம்மந்தமே இருக்காது. அதனால் நமக்கு இந்த வேலையை பொறுத்த மட்டும் நமக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம செய்கிற வேலையை நம்ம வந்து பிடிச்சி செய்யணும். அது வந்து நம்ம முகத்தில் தெரியணும். அதை வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. பொறுமையாக இருக்கிறோமா, நம்ம சொல்ல அவங்க செய்கிற அவங்க சொல்கிற வேலையை நம்ம பொறுமையாக செய்கிறோமா, இல்லை அவங்க எதனா கோவப்படுத்தினா கூட, அவங்க எதனா சொன்னால் கூட நம்ம வந்து அதை முக்கியமாக வந்து நம்ம இந்த இடத்துல கோவப்படாமல் வந்து இருக்கணுங்க. நம்ம கோர்ட்டை பொறுத்தளவில் வந்து நல்லவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க, கெட்டவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வேலையை பொறுத்த அளவில் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறதா இருக்கிறோம். நீங்கள் இது மாதிரி வீடியோஸ் டெய்லி வேணும் அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.